நேரிலே வணக்கம். ஒருவருக்கு சகோதரர் மூலம் உதவிகள், நட்புகள், நல்லதொரு லாபம், அவர் உதவிகள் கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் இதை நாம் எப்படி தெரிந்து கொள்ள முடியும்? அதற்கு தானே ஜோதிடம். வாருங்கள் பார்ப்போம். அதாவது ஒருவருக்கு சகோதரர் மூலம் நல்லதொரு நட்பு, லாபம் கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் அவருக்கு உடைய ஜாதகத்தில் மூன்றாம் இடம் வலுத்து மூன்று கூறியவன் பலம் பெற்று மூணில் சுபர் அமைய பெற்றால் அவருக்கு சகோதர யோகம் உண்டாகின்றது. இதனுடைய பலன் என்னவென்று சொன்னால் சகோதரருடன் உ- உறவு நல்லது நீடிக்கின்றது, சகோதரர்களால் உதவிகள் கிடைக்கின்றது. இது சகோதர லாபம் என்று அழைக்கலாம். சகோதரர்களின் நலன், குடும்பத்தின் செழிப்பு, தொழில் வியாபாரத்தின் நல்ல வளர்ச்சி மற்றும் பல்வேறு விஷயங்களில் அவருக்கு சகோதரர் மூலம் உதவிகள் கிடைக்கின்றன. இதை நாம் சகோதர லாபம் என்று அழைக்கின்றோம். நன்றி நேயர்களே, நான் மீண்டும் உங்களை வேறொரு பதிவிலே சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
உங்கள் ஆதவன் டிவியில் ஆதவன் டிவியுடன் இணைந்திருங்கள். உங்கள் ஆதவன் டிவியில் ஆதவன் டிவியுடன் இணைந்திருங்கள்.